Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்ய போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். சீவு மனையில் வச்சு உருளைக்கிழங்கை சீவ போகிறேன். உருளைக்கிழங்கு பூரா சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணியில் போட்டு அலசிட்டு சிப்ஸ் செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. நாலு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு சீவு மனையில் வச்சு இது போல் சீவிட்டேன். சீவி நாலு தரம் தண்ணி ஊற்றி கழுவணும், நுரை போகிற வரைக்கும். கழுவிட்டு தண்ணி இருத்து வச்சு இந்த துணியில் போட்டு உலர்த்தணும். உலர்த்தின பிறகு தான் வறுக்கணும். உருளைக்கிழங்க உணர்த்தணும். ஈரம் போகிற வரைக்கும் இது உணரணும். நல்லா உணர்ந்துடுது. இப்படி தொட்டால் ஈரம் இருக்கக்கூடாது கையில். நல்லா காஞ்சாப்புல இருக்குது. இப்போ எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெயில் போட்டு வறுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது, போடலாம். பபிள்ஸ் அடங்கட்டும், திருப்பி விட்டுக்கலாம்.
வெந்துடுது, எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ உப்பு காரம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கினா போதும். மேல் உப்பு காரம். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது வறுவல் வறுத்தாச்சு. உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் சிப்ஸ் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.